மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
என்ன மன்னிச்சிருங்க, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். பழக்க தோஷத்துல என் சிம்மாசனத்துல உட்காரலான்னு இருந்தேன். நான் மறந்தே போயிட்டேன். இந்த அரச மாளிகையும் இந்த சிம்மாசனமும் இனிமே உங்களுக்கு சொந்தமாயிடுச்சுல்ல? வாங்க, இந்த சிம்மாசனத்துல நீங்க வந்து உட்காருங்க.
இல்ல இல்ல, நீங்களே உட்காருங்க.
நீங்களே உட்காருங்க மகாராஜா.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
பாலா அவர்கள் ஏதோ குழப்பத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதே. அவருடைய விருந்தோம்பல்ல ஏதாவது குறை வச்சீங்களா?
இல்ல இல்ல மகாராஜா,
அப்படி எதுவும் இல்ல மகாராஜா.
அப்ப உணவு விஷயத்திலேயோ இல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல குறை இருந்ததா?
ஆ, அப்படிலாம் எதுவும் நடக்கல
மகாராஜா. அறுசுவை உணவு சாப்பிட்டு இவருக்கு ஒரே ராத்திரியில வயிறு பெருசா வீங்கிடுச்சு.
அப்புறம் ஏன் உங்க இடத்துல உட்கார மாட்டேங்கிறீங்க? வாங்க, இது உங்க அரச மாளிகை தான், வாங்க.
எங்களுக்கு அரச மாளிகை வேண்டாம் மகாராஜா.
எங்களுக்கு அரச மாளிகை வேண்டாம் மகாராஜா.
ஏன்
சரி, அப்படின்னா நீங்க அனுமதி கொடுத்தா நான் சிம்மாசனத்துல உட்காரலாமா?
ஆ, தாராளமா
ஆ, உட்காருங்க.
நன்றி. நிச்சயமா நான் இதுல உட்காரலாம்ல?
ஆ
சரிங்க. சொல்லுங்க பாலா அவர்களே, நீங்க என்ன வர சொன்னதுனால நான் அவசர அவசரமா அரசபைக்கு வந்திருக்கேன்.
மகாராஜா, நான் ஒரு சாதாரணமான மனுஷன். இவ்ளோ பெரிய அரச மாளிகைய என்னால சமாளிக்க முடியாது. நீங்களே இத திரும்ப வாங்கிக்கங்க.
திரும்ப வாங்கிக்கணுமா?
ஆ, இந்த அரச மாளிகைக்கு பதிலா எனக்கு ஒரு லட்சம் பொற்காசு கொடுங்க. அதுவே எனக்கு திருப்தியா இருக்கும்.
மூளை குழம்பிடுச்சா? மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்ன, உங்களுக்கு வெறும் ஒரு லட்சம் பொற்காசுகள் போதுமா? இந்த மாதிரி ஒரு அற்புதமான அரச மாளிகைக்கு வெறும் ஒரு லட்சம் பொற்காசுகள் ரொம்ப குறைவா இருக்குன்னு உங்களுக்கு தோணவே இல்லை?
குறைவுதான்.
இருந்தாலும் நாங்க அதை வச்சு காலத்தை ஓட்டிக்கிறோம் மகாராஜா.
ஆமா, அதுவே போதும்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
நம்ம பாலா அவர்கள் தியாகம் பண்ண தங்க ஆபரணங்களோட விலை என்னன்னு சொல்ல முடியுமா?
என்னது, நான் தியாகம் பண்ண தங்க ஆபரணத்தோட விலையா? எனக்கு ஒன்னும் புரியல மகாராஜா.
இப்பவே புரிய வைக்கிறேன்.
மந்திரியாரே.
மகாராஜா, குருமாதா, அம்மா, அப்புறம் சாரதா தேவி மற்றும் நகரத்தோட அனைத்து பெண்களோட ஆபரணத்தையும் சேர்த்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பொற்காசுகள் மகாராஜா.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பொற்காசுகள். அற்புதம். சரி பாலா அவர்களே, நான் இப்போ உங்களுக்கு மொத்தமா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பொற்காசுகளை பரிசா வழங்க போறேன். உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் அவ்வளவுதானே?
எங்களுக்கு நஷ்டமா?
ஆ, நீங்க சொன்ன கருத்துப்படி குருமாதா சாரதா தேவி அப்புறம் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட அம்மாவுடைய ஆபரணங்கள் குருதேவரும் பண்டிதன் ராமகிருஷ்ணனும் செஞ்ச தவறால இரும்பு துண்டுகளா மாறிடுச்சு இல்லையா?
அதுக்கு
சொல்றேன். அதுக்கப்புறம் மகாமந்திரியாருக்கு அந்த ஆபரணங்கள் எல்லாம் நகரத்துல இருக்கிற ஒரு வீட்டுல எப்படி கிடைச்சது?
மகாராஜா, அந்த எல்லா ஆபரணங்களும் வேற யாருதாவது கூட இருக்கலாம் இல்லையா?
ஆ,
அப்படியும் இருக்கலாம்.
இங்க பாருங்க தேவி, நீங்க திரு பாலா அவர்களுடைய மனைவிதானா இல்ல?
உனக்கு எவ்வளவு தைரியம் உன்ன?
நீங்க அமைதியா இருங்க. ஆமாங்க, நான் இவரோட மனைவியே தான், தர்ம பத்தினி.
ஆஹா, அப்படிங்களா விஷயம்? சரி, அப்படின்னா அவர் உங்க கழுத்துல மாங்கல்யம்னு ஒண்ணு கட்டியிருப்பாரே, அது எங்க? ஏன் இல்லைன்னு நான் சொல்லட்டுமா? அன்னைக்கு வீட்ல இருந்து தப்பிச்சு ஓடுனீங்கல்ல, அன்னைக்கு விழுந்துருச்சு. மகாராஜா ஆபரண குவியல் கிடைச்ச அதே வீட்டுக்கு வெளியில தான் இதுவும் கிடைச்சது. இத வித்தியாசமா இருக்கேன்னு சில பேர்கிட்ட விசாரிச்சு பார்க்கும்போது இது இவங்க கழுத்துல இருந்ததுன்னு சில பேர் சொன்னாங்க.
ராமா அவர்களே, ஒண்ணு மட்டும் உண்மை, திருமணமான பெண்ணுக்கான அடையாளம் அவ கழுத்துல இருக்கிற மாங்கல்யம் தான். இருந்தாலும் ஒரு ஆணுக்கு திருமணம் ஆச்சா இல்லையான்னு நம்ம எந்த அடையாளத்தை வச்சு அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறது? அதனால அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாத என்னோட கணவர் பாலா இந்த மாங்கல்யத்தை கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணாரு.
அதனாலதான் என் கழுத்துல மாங்கல்யத்தை போட்டுக்கல. அப்படி இருக்கும்போது இந்த மாங்கல்யம் என்னோடது எப்படி ஆக முடியும்?
ஆஹா ஆஹா, பிரமாதம். பாலா அவர்களுக்கு என்ன ஒரு முற்போக்கு சிந்தனை பாருங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும். கடைசியா நான் உங்களுக்கு ஒரே ஒரு சோதனை மட்டும் வைக்க போறேன். ஒருவேளை நீங்க அதுல இருந்து மீண்டு வந்துட்டீங்கன்னா உங்களை நிச்சயமா நாங்க விடுதலை பண்ணிடுவோம், சரியா?
அப்போ என்ன கடைசி பரீட்சைன்னு சீக்கிரம் சொல்லிடுங்க.
சொல்றேன். இது இது இமயமலையில மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான மூலிகை தைலம். இத சத்தியவதி தைலம்னு சொல்லுவாங்க மகாராஜா. உங்களுக்கு தான் இமயமலையில கிடைக்கக்கூடிய எல்லா மூலிகையை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும்ல? இந்த விசேஷ மூலிகையில ரெண்டே ரெண்டு சொட்டை மட்டும் குடிச்சு யாராவது ஒருத்தர் ஒரு பொய் சொன்னா கூட அவங்க உடனடியா மரணத்தை தழுவுவாங்க. அதனால இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்போ இத குடிச்சு காட்டணும். இத குடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுங்க நீங்க திருடங்க கிடையாதுன்னு. அப்ப நீங்க சொல்றத நாங்க நம்புவோம்ல. ஒருவேளை நீங்க போய் சொல்லிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உடம்புல உயிரே இருக்காது. யோசிச்சு பாத்துக்கோங்க. என்ன யோசிக்கிறீங்க? குடிங்க, இந்தாங்க, தயங்காதீங்க.
ஆ குடிங்க குடிங்க. நீங்க உண்மையானவரா இருந்தா எதுக்காக இப்படி பயப்படுறீங்க? குடிங்க.
ஆமா, உங்களை நிரூபிங்க. சீக்கிரம் குடிங்க.
குடிங்க குடிங்க.
இல்லன்னா அதை கண்டிப்பா குடிச்சுதான் ஆகணும்.
குடிங்க.
குடிங்க குடிங்க.
யோசிக்காம குடிங்க.
குடிங்க குடிங்க யோசிக்கவே கூடாது.
குடிங்க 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 குடிங்க. நீங்க திருடன் இல்ல அப்படின்னு தெரியணும்னா கண்டிப்பா அதை குடிச்சே ஆகணும்.
குடிங்க குடிங்க.
என்ன முழிக்கிறீங்க? குடிங்க
குடி குடி. மகாராஜா, நாங்க நிரபராதிங்க. எங்க மேல சுமத்தின குற்றங்கள் ஆதாரமே இல்லாத பொய்ங்க.
ஆமா மகாராஜா, நாங்க நிரபராதிங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணர் எங்க மேல பொய் குற்றத்தை. சாரு, சாரு, சாரு எழுந்துரு.
அம்மா, அம்மா,
சாரு, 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 கண்ணை திறந்து பாரு. சாரு, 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 கண்ணை திறந்து பாரு.
எழுந்திருங்க.
சாரு,
டேய் மணி, இந்த அதிசய மூலிகை தைலத்தை மதிப்பிற்குரிய இந்த குருஜியை குடிக்க வச்சிருக்கணும். அப்புறம்
அப்புறம் இந்த கிழவங்கிட்ட இருந்து நமக்கு நிரந்தரமா விடுதலை கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரமா இருந்திருக்கோம்.
சாரு, எதுக்காக அனாவசியமா நீ போய் சொன்ன? அத நானே குடிச்சிருப்பேன்ல. எதுக்காக என்னோட உயிரை காப்பாத்த தேவையில்லாம அதை குடிச்சு உன்னோட உயிரை பறி கொடுத்துட்ட? அவ்வளவுதான்.
அம்மா,
இனிமே இனிமே நீ இல்லாம நான் உயிர் வாழ மாட்டேன். சாரு, சாரு, எனக்காக இல்லைனாலும் நம்ம பையனுக்காகவாவது எழுந்துரு.
அம்மா எழுந்துருங்க,
இவனுக்கு நீ கண்டிப்பா வேணும். தயவு செஞ்சு எழுந்துரு சாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் மனைவியை தயவு செஞ்சு காப்பாத்துங்க. மகாராஜா,
என்ன சொல்லுங்க.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொன்னது அத்தனை உண்மைதான். நாங்க தான் கொள்ளைக்காரங்கன்னு மனசார ஏத்துக்கிறேன். எல்லாத்தையும் திருடினது நாங்க தான். நாங்க தான் அந்த கொள்ளைக்காரங்க. ஒரு நாள் கிணறு கிட்ட நின்னுகிட்டு இருந்த பெண்களை மயக்கமடைய வச்சு அவங்க ஆபரணங்களை திருடினோம். அது மட்டும் கிடையாது மகாராஜா, நாங்க குரு மாதா வர்ணமாலாவையும் தேவி சாரதா அவங்களோட அம்மாவை ஏமாத்தி அவங்களோட ஆபரணங்களையும் திருடினோம்.
அட கடவுளே, இவன்
இந்த நிமிஷமே நாங்க செஞ்ச எல்லா குற்றத்தையும் ஏத்துக்கிறோம் மகாராஜா. நாங்க தான் அந்த குற்றவாளிங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, தயவு செஞ்சு என் மனைவியை காப்பாத்துங்க. சாரு, சாரு, சாரு,
எழுந்துருங்கம்மா.
சாரு,
அம்மா, அம்மா, அம்மா.
சாரு, உனக்கு ஒண்ணும் ஆகல?
இவ உயிரோடு தான் இருக்கா? இங்க என்ன நடக்குது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
பாலா, எனக்கு என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்ல.
என்ன இதெல்லாம்? இங்க என்ன விளையாட்டு நடக்குதுன்னே தெரியலையே. தயவு செஞ்சு இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய வைங்க.
குருதேவா, பாலா அப்பாவிகளை ஏமாத்துறதுக்கு என்ன விளையாட்டு விளையாடினாரோ அதே விளையாட்டை தான் இப்ப நான் இவர்கிட்ட விளையாடி பார்த்தேன். அதிசயமான மூலிகை, பலம் கொடுக்கிற ரசாயனம், சக்தி வாய்ந்த பானம். இப்போ சாறு குடிச்ச அந்த மூலிகை பானம் கூட அப்படி அதிசயமான ஒரு விஷயம்தான். இதை குடிச்சா மனுஷங்களோட இதய துடிப்பு கொஞ்ச நேரம் மட்டும் நின்னு போயிடும். அதை பாக்குறவங்களுக்கு அவங்க இறந்து போயிட்டதா தான் தோணும். எங்க கிட்ட உங்களுக்கு எதிராக இருந்த ஆதாரங்கள் எல்லாமே சந்தேகத்துக்கு உட்பட்டதா மட்டும்தான் இருந்தது. அதனால நீங்க செஞ்ச குற்றங்களையும் நீங்க ஒத்துக்க மறுத்துட்டீங்க. அதனாலதான் மகாராஜா நான் இந்த கடைசி யோசனையை பிரயோகப்படுத்த வேண்டியதாயிடுச்சு. எனக்கு இதை விட்டா வேற எந்த வழியுமே தெரியல.
இதை நினைச்சு வெக்கப்படுறோம் மகாராஜா.
வெக்கப்படுறீங்களா? நீங்க குற்றம் செஞ்சிருக்கீங்க, அதுவும் மிகப்பெரிய குற்றம். நீங்க கொள்ளையடிச்சது சாமானிய மக்கள் கிட்ட இருந்து மட்டும் இல்ல, அதையும் தாண்டி எனக்கு நெருக்கமானவங்க கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி என்னையே, விஜயநகர ராஜ்யத்தோட சக்கரவர்த்தியான கிருஷ்ணதேவராயனையே கொள்ளையடிக்க முயற்சி பண்ணிருக்கீங்க. நீங்க பயங்கரமான பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய கொள்ளைக்காரங்க. உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
மகாராஜா, தயவு செஞ்சு இருட்டு அறையில மட்டும் எங்களை அடைச்சிடாதீங்க.
ஆமா,
இவன் எங்களோட பையன், ரொம்ப சின்ன பையன். காலம் பூரா நான் வேணா உங்களுக்கு அடிமையா இருந்துடுறேன். எங்களை மன்னிச்சிருங்க மகாராஜா.
மகாராஜா, நான் ஒரு சின்ன ஆலோசனை தரலாமா?
ஆ பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னுடைய ஆலோசனைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பா நீ எந்த ஆலோசனை கொடுத்தாலும் அது சிறந்ததா இருக்கும். ஏன் சொல்றேன்னா நீ என்னுடைய விசேஷ ஆலோசகனாச்சே. சரி சொல்லு, உன்னுடைய ஆலோசனை என்ன?
நன்றி மகாராஜா. என்னோட ஆலோசனை என்னன்னா, நாம இவங்கள விடுதலை செஞ்சிருவோம். அதே மாதிரி பீஜாப்பூர்ல போய் இவங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி தரணும். அதோட இவங்களுக்கு நல்லா பழக்கப்பட்ட இந்த துணிகரமான கொள்ளை தொழிலை அந்த ராஜ்யத்துல தொடரணும்னு உத்தரவு போட்டுருங்க. அதான் சரியா இருக்கும்.
என்ன உளறான் மகாராஜா?
கொள்ளையா?
ஆமா மகாராஜா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
மகாராஜா, இது எதுக்குன்னா பீஜாப்பூர் கொஞ்ச நாள் இவங்களை பிடிக்கிற வேலையில இறங்கிட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு நம்ம நாட்டுக்கு ஓய்வு கிடைக்கும் இல்லையா? நாமளும் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கலாம். இவங்க நம்ம எதிரிகளை திசை திருப்புறதுக்கு நமக்கு உதவியா இருப்பாங்க. அதோட ரகசிய தகவல்களையும் இவங்க கிட்ட இருந்து பெற முடியும்ல.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, உண்மையிலேயே நீ ஒரு சிறந்த புத்திசாலி. இப்ப சொல்லுங்க பாலா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் ஏத்துக்கிறீங்களா? எங்களுக்காக இந்த வேலையை செய்வீங்களா?
ஆமா மகாராஜா, கண்டிப்பா செய்யறேன்.
காவல் அதிகாரி,
சொல்லுங்க மகாராஜா.
இவங்களை கூட்டிட்டு போய் என்ன செய்யணும்னு சொல்லி புரிய வைங்க.
உத்தரவு மகாராஜா.
குருதேவா.
மகாராஜா,
உங்க குடுமி
என்ன பண்றது மகாராஜா, எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. என் குடுமிய சரி பண்ணவே முடியல. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா விஷயத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன்.
குருதேவா, இதுக்கு என்கிட்ட ஒரு அருமையான யோசனை இருக்கு.
என்னது இது? என்ன பண்டித ராமகிருஷ்ணா, மறுபடியும் என் கூட விளையாட பார்க்காத.
ஐயோ இல்ல குருதேவா, என்னோட பட்டுவுக்கும் இதே பிரச்சனை தான்.
பட்டுவா? யார் அந்த பட்டு?
<laughs> அது யாரும் இல்லையே. அதை விட்டு தள்ளுங்க. நீங்க வீட்டுக்கு போய் உங்க குடுமில செம்பருத்தி எண்ணெயை தடவுங்க. சாயந்தரத்துக்குள்ள எல்லாமே சரியா போயிடும்.
அப்படியா? சரி, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
என்ன விஷயம் பட்டு, நீ எதுக்காக வந்த?
நீ எனக்கு செம்பருத்தி இலையை தடவாத வரைக்கும் நான் இப்படியே தான் நிக்க போறேன். எனக்கு உன்னோட யோசனை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏய், எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கணும்னு நினைக்கிறியா? அவமானப்படுத்திடுவாங்க. பயமுடு.
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
மகாராணி திருமலம்பா, நீ இங்க அரசவைக்கு?
மகாராஜா, என்னோட பெருமாள் காணாம போயிட்டாரு.
பெருமாள் காணாம போயிட்டாரா?
ஆ மகாராஜா, என்னோட பூஜை அறையில ஒரு பெருமாள் சிலை இருந்துச்சுல, அது இப்ப காணாம போச்சு மகாராஜா. நான் அரண்மனையை விட்டுருவேனே தவிர என் பெருமாள் சிலையை மட்டும் விடவே முடியாது.
சரி சரி மகாராணி, நான் உனக்கு பெருமாளோட புது சிலைய கொண்டு வந்து தரேன்.
இல்ல வேணாம் வேணாம், எனக்கு என்னோட பெருமாள் சிலை தான் வேணும். சின்ன வயசுல என்னோட அப்பா எனக்கு அன்பு பரிசா கொடுத்தாரு.
சரி சரி. மகாமந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
என்ன சொல்றது மகாமந்திரியாரே? மகாராணி திருமலம்பாவோட பெருமாள் சிலை காணாம போயிருக்கு. நீங்க வீரர்களை அனுப்பி அதை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து மகாராணி திருமலம்பா கிட்ட உடனடியா ஒப்படைக்கும்படி உத்தரவிடுங்க.
உத்தரவு மகாராஜா.
உங்க சிலை என்கிட்ட தான் இருக்கு.
ஆனா நான் இந்த சிலைய ஒரு இடம் விடாம தேடி பார்த்தேன். ஆனா இது கிடைக்கவே இல்ல. உனக்கு இது எப்படி கிடைச்சது?
ஒரு குடும்பம் உங்க அரண்மனைக்கு விருந்தாளிகளா வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பையன் தாசு உங்களுடைய பூஜை அறையில இருந்து இந்த சிலையை எடுத்துட்டு போயிருந்தான். விளையாடுறதுக்காக தான். அதை நான் பார்த்து அவன்கிட்ட இருந்து இதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ உண்மையிலேயே பெரிய விஷயம் பண்ணிருக்க. எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னில இருந்து உன்னை நான் என்னோட சிறப்பு சேவகியா நியமனம் பண்றேன்.
நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது கிருஷ்ணதேவராயா. கொஞ்சம் நேரம் தாமதமானாலும் நான் உன்னை மெல்ல மெல்ல நெருங்கி வந்துகிட்டே இருக்கேன். நான் உன்னை நெருங்க நெருங்க உன்னோட மரணமும் உன்னை நெருங்குறதா அர்த்தம். எதுக்கும் என்கிட்ட நீ எச்சரிக்கையாவே இரு. ஏன்னா விஷம்தான் என் அஸ்திரம். மகாராணி, எனக்கு பயமா இருக்கு.
ஏன்? என்ன பார்த்து சில பேரு பயப்படுறது என்னவோ சகஜம்தான். ஏன்னா நான் தான் பாக்குறதுக்கு கம்பீரமா இருக்கேன்ல. ஆனா நீ எதுக்கு பயப்படுற?
அது வந்து என்னோட பயம் என்னன்னா, நீங்க என்ன சிறப்பு சேவகி பதவியில இருந்து விலக்கி வச்சிட்டீங்கன்னா?
ஏன் நீ உன்னோட வேலைய ஒழுங்கா செய்ய மாட்டியா என்ன?
ஆ, இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. என்னோட வேலை அலங்கரிக்கிறது. நீங்களும் ஒரு அழகு தேவதை. உங்களுக்கு இந்த அலங்காரம் எல்லாம் தேவையில்லையே.
<laughs> அது உண்மைதான்.
உங்களோட இந்த அழகான முகத்துல இன்னும் கொஞ்சம் அலங்காரத்தை சேர்த்தா அப்புறம் இந்த விஜயநகரத்துல இன்னொரு சூரியன் இல்ல தெரிய ஆரம்பிக்கும்.
அப்படி கூட நடக்குமா என்ன? ரெண்டு சூரியன் ஒரே நேரத்துல உதயமாக மாட்டாங்களே.
முட்டாளுங்களோட பேசுறதுதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை. மகாராணி அவர்களே, நான் உப்மா கொடுத்துட்டு இருந்தேன்.
உப்மாவா? யார் பண்ண உப்மா? எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லையே.
மகாராணி அவர்களே, நான் சும்மா உதாரணத்துக்காக தான் சொன்னேன்.
ஓஹோ, அப்படியா? எங்க அம்மா கூட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் எந்த அளவுக்கு அழகுன்னா அத நானே மறந்து போற அளவுக்கு அழகு.
அதனாலதான் நான் இப்போ பயந்துகிட்டு இருக்கேன். உங்களோட அழகுக்கு தான் எந்த ஒரு அலங்காரமும் தேவையே இல்லையே. அதனால நீங்க என்ன இந்த வேலையில இருந்து வெளியில அனுப்பிட மாட்டீங்களே?
தேவையில்லாதப்போ என்னதான் செய்யறது? வேலையை விட்டு அனுப்பிடுறேன்.
இல்ல இல்ல, நீங்க அந்த மாதிரி எல்லாம் யோசிக்காதீங்க. இப்படி சொன்னா உங்க அழகான முகத்துக்கு திருஷ்டி விழுந்துரும்.
திருஷ்டியா? இல்ல இல்ல, நான் எதையுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு யோசிக்கிறது சுத்தமா பிடிக்காது. நான் எப்பவும் போலதான் இருக்க போறேன்.
சரி வாங்க வாங்க. இந்த விசேஷமான கலவையில குங்குமப்பூ, சந்தனம், மஞ்சள், அப்புறம் தங்க இதழ்களும் இருக்கு. இத பூசிக்கிட்டீங்கன்னா உங்க முகம் இன்னும் ஜொலி ஜொலிக்கும்.
இது நல்லா காயிற வரைக்கும் நீங்க ஓய்வெடுங்க. இன்னொரு விஷயம், நீங்க பேசவே கூடாது.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கலவையும் வெள்ளரிக்காவையும் வச்சு மகாராஜாவுக்கு சட்னி செஞ்சு கொடுக்க போறேன். அத சாப்பிட்டா மகாராஜா முகம் நல்லா ஜொலிக்கும்.
நான் தேவையே இல்ல. மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய உயிரெடுக்க இவ ஒருத்தியே போதும். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் எங்க இருப்பாரு? இதுதான் நல்ல சந்தர்ப்பம், அவர் கதையை முடிச்சிடலாம். விஷம்தான் என் அஸ்திரம்.